ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு ரிலீஸான பெண்மணி அவள் கண்மணி திரைப்படத்தின் பரந்தாமன் கதாபாத்திரத்தில் பிரதாப் போத்தன் அவர்கள், ரேடியோ மாமா கதாபாத்திரத்தில் விசு அவர்கள், திலீப் கதாபாத்திரத்தில் திலீப் அவர்கள், கதாநாயகியாக உமா கதாபாத்திரத்தில் சீதா அவர்கள், கதாநாயகியாக கல்பனா கதாபாத்திரத்தில் குட்டி பத்மினி அவர்கள், மீனாட்சி கதாபாத்திரத்தில் எம் என் ராஜம் அவர்கள், கமலா கதாபாத்திரத்தில் கமலா கமேஷ் அவர்கள், சுதா கதாபாத்திரத்தில் அருணா அவர்கள், அம்புஜம் கதாபாத்திரத்தில் மனோரமா அவர்கள், தர்மலிங்கம் கதாபாத்திரத்தில் டெல்லி கணேஷ் அவர்கள், வளையாபதி கதாபாத்திரத்தில் கிஷ்மு அவர்கள், சுந்தரம் கதாபாத்திரத்தில் சேது விநாயகம் அவர்கள், வடிவு கதாபாத்திரத்தில் வடிவுக்கரசி அவர்கள், கோபால் கதாபாத்திரத்தில் டைபிஸ்ட் கோபு அவர்கள், சுதாகர் கதாபாத்திரத்தில் இளவரசன் அவர்கள், மீனாட்சியின் கணவர் கதாபாத்திரத்தில் ரமேஷ் அரவிந்த் அவர்கள், அம்பலவாணன் கதாபாத்திரத்தில் எல்ஐசி நரசிம்மன் அவர்கள், உமா அப்பா கதாபாத்திரத்தில் சீனிவாசன் அவர்கள், மீனாட்சி கதாபாத்திரத்தில் மாதுரி அவர்கள்.